கோவிலினுடைய முக்கிய பிரமுகர்களே நாங்க வந்துட்டு இங்கதான் ஏத்திக்கிட்டு வரோம், எங்க உச்சி பிள்ளையார் கோவில தான் ஏத்திட்டு வரோம், திடீர்னு நாங்க ஏன் அங்க ஏத்த போகணும், நாங்க இங்கேயே ஏத்துறோம் அப்படின்லாம் சொல்லப்பட்டு இருக்கு.
அது இப்பத்தே ஏற்றுறது, அது கூட அதுக்கு முதல் சொக்கப்பா இங்க இதோட சரி.
அந்த புவியியல் சம்பந்தமான ஆய்வுக்கான ஒரு தூண் தானே தவிர அது தீபத்தூண் கிடையாதுன்னு சொல்லி
நாங்க தான் அந்த சொக்கப்பா மரமே வெட்டுறாங்க, நாங்க தான் பகை இழுத்து விடுறாப்புல இருக்கு பொதுமக்களுக்கு வந்து.
இருந்த போதும் ஐயா நிதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள்
எந்த ஒரு வாதத்தையுமே நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் இதை செவி சாய்க்கவே இல்லை.
நீங்க உச்சி பிள்ளையார் கோவிலையும் ஏத்துங்க, தீபத்தூண்லையும் ஏத்துங்க, அது சிக்கந்தர் பாபா தர்காவுக்கு பதினஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏத்தப்பட வேண்டும் என்று ரொம்ப திட்டவட்டமா சொல்லியிருக்கிறார்.
ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட தூண் தான் அப்படி சொல்றாங்கல்ல, அதை மறுக்கக்கூடிய விதத்தை நீதிபதி இதுக்கு எந்த ஒரு அவகாசமும் சொல்ல.
ஆனா நீதிமன்றத்தை
திருவண்ணாமலையில மலையேற தடை, திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றுவதற்கு நீதிமன்ற அவமதிப்பு.
அவமதித்து விட்டது அப்படி இப்படின்னு போட்டு புரட்டி எடுத்திருக்காங்க. இதுல எப்படின்னா நாம் தமிழர் கட்சி, பிஜேபி, அதற்கு பிறகு டிவிகே சேர்ந்து இப்போ அதிமுக எல்லாரும் ஒரே அணியில நின்று இதற்கு ஆதரவாகவும் திமுக மட்டும் தனித்து நின்று இதற்கு எதிராகவும் பேசப்பட்டு இருக்கு. உண்மையோ பொய்யோ நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், யாராலையும் யாருடைய நிம்மதியும் முதல் பறிபோகி விடக்கூடாது. அதுதான் நான் சொல்லுவேன். சர்ச்சையான நேரத்துல, சர்ச்சையான கால சூழல்ல, சர்ச்சைக்குரிய இடத்திற்கு மிக பக்கத்துல இப்படி ஒரு விஷயத்த பண்ணும் பட்சத்துல பிரச்சனை வருமோ அப்படிங்கிற நிலைப்பாடால அரசு இப்படி செஞ்சது தவறு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. இல்ல கட்டாயமா அங்கதான் ஏத்தியே ஆக வேண்டும், அதுதான் நியாயம், அதுதான் தர்மம், அதுதான் ஆகம விதி அப்படின்னா அதற்கான ஆதாரங்களை நீங்கள் எங்கேயாவது சமர்ப்பித்ததாக இருக்கிறதா? இல்லை. அங்கதான்.